மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸை அலறவிட்ட Modi. பாரத பிரதமர் Narendra Modi அவர்களுக்கு எதிராக புள்ளி வைத்த கூட்டணி சார்பாக பிரதமர் வேட்பாளர் கனவில் இருக்கும் பல எதிர்க்கட்சி தலைவர்களில் முக்கியமானவர் Mamtabanerjee. 42 தொகுதிகளை கொண்ட பெரிய மாநிலமான மேற்கு வங்கத்தில் அந்த மொத்த 42 தொகுதிகளில் நாம் வென்றுவிட்டால் மூன்றாவது அணி மூலம் எப்படியாவது காய் நகர்த்தி ஆட்சியை பிடித்து விடலாம் என்ற கனவில் 2019ஆம் ஆண்டு பொதுத் தேர்தலை சந்தித்தார். அதுவும் பாஜக எல்லாம் மேற்கு வங்கத்தில் ஒன்றுமே கிடையாது என்ற இருமாப்புடன் வலம் வந்தார். ஆனால் மேற்கு வங்கத்தில் இருந்த மம்தாவின் கோட்டையை அடித்து நொறுக்கி துவம்சம் செய்தது பாஜக. மொத்தமுள்ள 42 தொகுதிகளில் மம்தாவின் கட்சி 22 இடங்களில் மட்டுமே வெற்றி பெற முடிந்தது. ஆனால் மேற்கு வங்கத்தில் இல்லவே இல்லை என்று நினைக்கப்பட்ட பாஜக 18 இடங்களில் வெற்றி பெற்று விஸ்வரூபம் எடுத்துள்ளது. அந்த தேர்தலில் மம்தாவுக்கும் பாஜகவுக்கும் இடையேயான வாக்கு சதவீத வித்தியாசம் என்பது கிட்டத்தட்ட வெறும் 3.3% மட்டும்தான். அதில் ஆரம்பித்த பாஜகவின் எழுச்சி இன்று வரை ஓயவில்லை. சட்டசபை தேர்தலில் வெறும் 3 இடங்களில் வெற்றி பெற்ற பாஜக 2021ஆம் ஆண்டு நடைபெற்ற சட்டசபை தேர்தலில் 70 இடங்களில் வெற்றி பெற்று எதிர்க்கட்சி அந்தஸ்தில் அமர்ந்துள்ளது. இந்நிலையில் புள்ளி வைத்த கூட்டணியில் நான் தான் மிகப்பெரிய ஆள் என்ற ரீதியில் காய்களை நகர்த்தி வந்தார் Mamtabanerjee. இம்முறை ஏதாவது தேர்தல் நாடகங்களை அரங்கேற்றிவிட்டு பெரிய அளவில் வெற்றி பெற வேண்டும் என்ற கனவில் இருந்து வருகிறார். ஆனால் சமீபத்தில் Modi அவர்களின் மேற்கு வங்க பயணம் அவரது மொத்த கனவையும் புரட்டி போட்டுள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். சந்தேஷ்காலியில் நடைபெற்ற அரக்கத்தனமான சம்பவத்திற்கு தன்னுடைய கடுமையான கண்டனங்களை பதிவு செய்ததோடு அங்குள்ள மக்களை சந்தித்து ஆறுதலும் கூறியிருக்கிறார் Modi அவர்கள். Modi சொல்லி சொல்லி அடித்த ஒவ்வொரு அடியும் மம்தாவின் கனவுக்கு விழும் சாட்டை அடியாக விழுந்தது. மேற்கு வங்கத்தில் ஆளும் கட்சியாக இருக்கும் Tirunamool Congress கட்சியானது தலித்துகளுக்கு, ஓபிசிகளுக்கு, ஏழை மக்களுக்கு, பழங்குடியின மக்களுக்கு, பெண்களுக்கு என்று ஒட்டுமொத்த சமுதாயத்திற்கும் எதிரான கட்சியாக விளங்குகிறது என்று Modi மிகப்பெரிய ஒரு குற்றத்தை சாட்டினார். அதே சமயம் டபுள் இன்ஜின் சர்க்கார் என்ற புள்ளியில் இணைந்துள்ள மாநிலங்கள் எல்லாம் அசுர வேகத்தில் முன்னேறி கொண்டிருக்க மம்தா அவர்களோ மத்திய அரசின் நிதிகளை உபயோகப்படுத்தி மக்களை முன்னேறாமல் ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்ற குற்றச்சாட்டையும் சேர்த்தே வைத்தார். Modi பிரசாரம் செய்த மேற்கு வங்க மாநிலத்தின் வடக்கு பகுதியானது பாஜகவிற்கு மிகப்பெரிய எழுச்சியை தந்துள்ளது. சென்ற தேர்தல்களிலேயே அங்கு 8 பாராளுமன்ற தொகுதிகளில் 7 தொகுதிகளை கைப்பற்றியிருந்தது பாஜக. இம்முறை Modi யின் திட்டங்களால் மேலும் பயனடைந்துள்ள மக்கள், மம்தாவின் அதிகார துஷ்பிரயோக ஆட்சியில் அவதிப்படும் மக்கள் என அனைவரும் ஒட்டுமொத்தமாக பாஜக பின்னால் அணி திரள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.